Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ப்ளஸ் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, உளுந்த வடை ரெசிபி. ஆனால் இன்றைக்கி கருப்பு உளுந்தில் உளுந்த வடை செய்கிறோம். இது நான் வந்து மிக்சி ஜாரில் தாங்க இந்த அளவுக்கு பதமாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணும்னா கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம். ஆனால் தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் அஸ் யூஷுவல் உளுந்த வடைக்கு எல்லாரும் சேர்க்குறது தாங்க வெங்காயம், துருவின இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், தேவையான அளவு உப்பு. இன்கேஸ் உளுந்த வடைக்கு அரைக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் பச்சரிசி மாவு வச்சுருப்போம்ல, அதில் ஒரு ஸ்பூன் மாவு சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துறாதீங்க, இறுக்கமாயிடும். ஸோ இந்த மாதிரி வீட்டில் வந்துட்டு சூப்பராக குட்டீஸ்க்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பு உளுந்தில் ஏதாவது ஒரு ரெசிபி கண்டிப்பாக குட்டீஸ்க்கு அடிக்கடி செஞ்சு கொடுத்துட்டே இருங்க. அவங்களோட போன்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ எல்லாத்துக்குமே கண்டிப்பாக கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து வடை வந்துட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் வடைக்கும் தயிர் வடைக்கும் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இது ஒரு குட்டி டிப்பு தாங்க. நம்ம வடை சுட்ட உடனே அப்படியே சாம்பார் தயிரில் போட்டோம்னா அப்சர்வ் ஆகுறதை விட இப்போ சூடாக இருக்க வடையை வந்து கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு உள்ளே ஒரு டைம் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாம்பார் தயிர் எதில் சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். சுட்ட உடனே அப்படியே போடுறதுக்கும் அந்த சூடான வடையை தண்ணியில் போட்டு லைட்டாக டிப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தயிர் சாம்பாரில் போட்டிங்க அப்படின்னா அது நல்லா உள்ளே அப்சர்வ் ஆகி சூப்பராக வந்து வடை நல்லா சாஃப்டாக இருக்கும். தயிர் நல்லா உள்ளே இறங்கியிருக்குங்க சாம்பாரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சைஸே வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. நான் போட்ட சைஸுக்கும் இப்போ இருக்க சைஸுக்கும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு சின்ன டிப்பு தாங்க. தண்ணியில் முக்கிட்டு சூடாக இருக்கும்போது போடணுங்க தண்ணியில். அதை நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சாம்பார் தயிரில் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப யம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே மறக்காமல் லைட்டாக அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.